Hello friends, இந்த வீடியோவில் நம்ம தினமும் பேசக்கூடிய பத்து தமிழ் வார்த்தைகளை ஆங்கிலத்தில் கற்றுக்க போகிறோம். டெய்லி வர்ற வீடியோஸ் மூலமாக இங்கிலீஷ் கற்றுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. My name is Joe. I teach English and let's get into the video. Okay, first one, நாய் துரத்துது அப்படின்னு சொல்லுவோம்ல, நாய் என்ன துரத்துது? The dog is chasing me. The dog is chasing me. வானம் அழகாக உள்ளது. The sky is beautiful. The sky is beautiful. கதவை சாத்து. Shut the door. Shut the door. கதவை திற. Open the door. Open the door. இங்கே எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு bring it here. Bring it here. தண்ணீர் வெது வெதுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு the water is warm. The water is warm. வார்ம்னா வெது வெதுப்புன்னு அர்த்தம். புத்தகங்கள் கனமாக உள்ளது. இதுக்கு the books are heavy. The books are heavy. அவர் வருகிறார் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவர் வர்றாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு he is coming. He is coming. எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு I need water. I need water. நீ எங்கே போன அப்படின்னு கேட்போம்ல, நீ எங்கடா போன அப்படி கேட்போம்ல, அதுக்கு where did you go. Where did you go. Okay friends, நம்ம டெய்லி பேசக்கூடிய பத்து வார்த்தைகளை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு புரியலைன்னா வீடியோவை இன்னொரு தடவை பாருங்கள். அண்ட் கூச்சப்படாமல் என் கூட சேர்ந்து ஒரு தடவையாவது ரிப்பீட் பண்ணுங்கள். மேலும் வர்ற வீடியோஸ் மூலமாக இங்கிலீஷ் கற்றுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு ஒரு homework. Hi, I am Joe. What's your name? இந்த கேள்விக்கு இங்கிலீஷில் எப்படி பதில் சொல்கிறீங்க அப்படின்றது தான் ஹோம்ஒர்க். எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.